சில நேரங்களில் வாழ்க்கையில் எல்லாம் சாதாரணமாக தோன்றும் போதே அசாதாரணமான ஒன்று நிகழ்வது போல் உணர்வோம். ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி நம்மை கண்காணிப்பது போல, நம் மனதின் ஆழத்தில் புதைந்திருக்கும் ரகசிய உண்மை மெதுவாக வெளிவருவது போல நாம் வழக்கம் போல் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று மாறிக்கொண்டிருக்கும். ஒரு அமைதியான மாற்றம், ஒரு ஆழ்ந்த தெளிவற்ற வரையறை. இப்படிப்பட்ட சமயங்களில் சிலர் தாங்கள் இந்த உலகத்தின் கூட்டத்தில் ஒரு அங்கமாக இருந்தாலும் கூட்டம் போல இல்லை என்று உணரத் தொடங்குகிறார்கள். அவர்கள் வேறுபட்டவர்கள். ஒருவேளை அதனால்தான் கடவுளின் பார்வை அவர்கள் மீது விழுந்திருக்கலாம். பரமஹம்ச யோகானந்தர் ஒரு முறை சொன்னார், உன் ஆன்மா தனது உண்மையான மூலமான இறைவனை சந்திக்கும் வரை அமைதியற்று இருக்கும். இந்த அமைதியின்மையுடன் தான் ஒவ்வொருவருக்கும் வாய்க்காத ஒரு தெய்வீக பயணம் தொடங்குகிறது. இந்த பயணம் கடவுளால் தனது கைகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இந்த நான்கு அறிகுறிகள் தென்பட்டால் இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. நீங்கள் சாதாரணமானவர் இல்லை, நீங்கள் விசேஷமானவர்கள் என்பதற்கான பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய அடையாளம் இது. ஆகவே அந்த தெய்வீக ரகசியத்தை இப்போது வெளிப்படுத்துவோம். முதல் அறிகுறி, உலகம் உங்களை எதிர்த்தாலும் உங்கள் உள்மனம் அமைதி பெற தொடங்கும் போது இது நீங்கள் சாதாரண மக்கள் பயணிக்காத பாதைக்கு வந்துவிட்டீர்கள் என்பதற்கான முதல் மற்றும் ஆழமான அறிகுறியாகும். வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் மக்கள் உங்களை தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அவர்கள் உங்கள் வார்த்தையை புரிந்து கொள்ள மாட்டார்கள், உங்கள் முடிவுகளை கண்டு சிரிப்பார்கள், உங்கள் தனிமையை பலவீனமாக பார்ப்பார்கள். ஒருவேளை நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்று சொல்லலாம். ஆனால் இதற்கிடையில் உங்களுக்குள் ஒரு விசித்திரமான அமைதி எழும்பும். உள்ளுக்குள் ஒரு குரல், அமைதியாக இரு, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்வது போல. இந்த முரண்பாடு யாரையும் குழப்பலாம். வெளியே புயல், உள்ளே அமைதி. வெளியே விமர்சனம், உள்ளே ஏற்றுக்கொள்ளுதல். வெளியே தனிமை, உள்ளே கடவுளின் இருப்பு. இதுதான் வாழ்க்கை சாதாரணமாக இல்லை என்பதற்கான முதல் அறிகுறி. சாதாரண மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாத ஒரு உள் பயணத்தை நீங்கள் இப்போது தொடங்கிவிட்டீர்கள். ஆனால் இந்த அமைதி வெறும் மௌனம் அல்ல, அது ஒரு உணர்வு. உள்ளுக்குள் ஒருவர் உங்களை தாக்குவது போல யாராவது உங்களை பற்றி பேசினாலும் நீங்கள் எதிர்வினை ஆற்ற மாட்டீர்கள். யாராவது உங்கள் கனவுகளை பற்றி கேலி செய்தாலும் நீங்கள் புன்னகைப்பீர்கள். இவையெல்லாம் சாதாரணமாக நடப்பதில்லை. உங்கள் ஆன்மா கடவுளின் ஆற்றலால் தொடும்போதுதான் இவை நிகழ்கிறது. ஒரு முறை இந்த நிலையை அடைந்தவர் பின்னால் திரும்பி பார்ப்பதில்லை. இது மகா யோகிகள், சந்நியாசிகள் மற்றும் உண்மையான சாதகர்களிடையே காணப்பட்ட ஒரு பண்பு. மகாவீரர், புத்தர் அல்லது யோகானந்தரே கூட ஆன்மீக பாதையில் நடந்தபோது அவர்கள் முதலில் அனுபவித்தது இதுதான்.
சமூகம் அவர்களை எதிர்த்தது, குடும்பத்தினர் அவர்களை புரிந்து கொள்ள மறுத்தனர், நண்பர்கள் அவர்களை கைவிட்டனர். ஆனால் அப்போதும் அவர்களுக்குள் ஒரு தெய்வீக அமைதி நிலவியது. அதுவே கடவுளின் அடையாளமாக வந்த அமைதி. நீங்கள் தற்போது தனிமை, விமர்சனம் ஆகியவற்றை அனுபவித்து, ஆனால் உள்ளுக்குள் ஒரு அறியப்படாத சக்தி உங்களை தடுத்து நிறு நிறுத்த விடாமல் இருந்தால் நீங்கள் அழைக்கப்பட்டுள்ளீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளார், ஏனென்றால் உங்கள் ஆன்மா இப்போது தயாராக உள்ளது. இரண்டாவது அறிகுறி, உலகத்தின் அனைத்து கவர்ச்சிகளும் மங்கி உள்ளுக்குள் வைராகியத்தின் விதை முளைக்கத் தொடங்கும் போது இந்த அனுபவம் சற்று பயமுறுத்துவதாக இருக்கலாம். முன்பு உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்த விஷயங்கள் திடீரென்று முக்கியமற்றதாக தோன்றும். அந்த இசை, சமூக ஊடகங்கள், பொழுதுபோக்கு, கூட்டங்கள், உறவுகளின் மேலோட்டமான கவர்ச்சி எல்லாம் மெதுவாக மங்கத் தொடங்குவது போல உங்கள் மனம் இப்போது சத்தத்தில் ஆர்வம் காட்டுவதில்லை, மௌனத்தை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. மௌனத்தில்தான் முதன்முறையாக உங்கள் ஆன்மாவின் துடிப்பை நீங்கள் கேட்கத் தொடங்குகிறீர்கள். சில சமயங்களில் நீங்கள் சந்திப்பீர்கள், நான் அசாதாரணமானவனாக மாறிவிட்டேனா? முன்பு நான் இந்த விஷயங்களில் மிகவும் மூழ்கியிருந்தேன், இப்போது ஏன் எனக்கு ஆர்வம் இல்லை? பதில் எளிதானது. உங்கள் ஆன்மீக நிலை இப்போது உயரத் தொடங்கியுள்ளது. உங்கள் ஆன்மாவுக்கு முன்பு விரும்பிய உணவு இப்போது தேவையில்லை. இப்போது அது உண்மையை நாடுகிறது. நான் யார்? நான் எங்கிருந்து வந்தேன்? என் நோக்கம் என்ன என்று அது அறிய விரும்புகிறது. வைராகியம் என்பது உலகை துறப்பது மட்டுமல்ல, உலகின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வதுமாகும். இந்த புரிதல் உள்ளுக்குள் வளரத் தொடங்கும் போது நீங்கள் இப்போது ஒரு சாதகர் என்று எந்த குருவும் சொல்ல மாட்டார். பிரபஞ்சமே உங்களை தொடுகிறது. அது ஒரு அனுபவமாகிறது. வார்த்தைகளில் அல்ல, மௌனத்தில் மட்டுமே வெளிப்படும் ஒரு அனுபவம். பரமஹம்ச யோகானந்தர் எழுதியுள்ளார், ஆன்மா பரமாத்மாவுடன் சங்கமிக்கும் நேரம் நெருங்கும் போது உலக இன்பங்களின் இனிப்பு தானாகவே மங்கத் தொடங்குகிறது. இந்த மங்கிய இனிப்பு தான் உண்மையான வைராகியம். இந்த நிலையில்தான் நீங்கள் உங்களை கேட்டுக்கொள்வீர்கள், இவையெல்லாம் உண்மையா அல்லது நான் இவ்வளவு காலம் மாயையில் வாழ்ந்தேனா? அப்போது உள்ளுக்குள் இருந்து ஒரு பதில் வரும், இப்போது விழித்தெழு, நேரம் வந்துவிட்டது. இப்படிப்பட்ட தருணங்களில் பலர் பய பயப்படுகிறார்கள். ஏனெனில் இந்த அறிகுறிகள் அவர்களை உலகத்திலிருந்து பிரித்து பிரித்து விடுகின்றன. ஆனால் உண்மை என்னவென்றால், கடவுள் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர்களை முதலில் உலகில் உலகத்திலிருந்து பிரிக்கிறார். இதனால் அவர்கள் உள்ளே செல்ல முடியும், தனிமையை நேசிக்க கற்றுக்கொள்ள முடியும். பின்னர் அவர்கள் திரும்பி வரும்போது உலகத்தை மாற்ற வரலாம், அதில் தொலைந்து போவதற்காக அல்ல. உங்களுக்கு இப்போது எந்த விஷயத்தில் ஆர்வம் இல்லை என்று தோன்றினால், அந்த உற்சாகம், அந்த பரவசம் இப்போது இல்லை. இப்போது மௌனம், புத்தகங்கள், தியானம், தனிமை மற்றும் சுய சிந்தனை மட்டுமே உங்களை ஈர்க்கின்றன என்றால் இது தற்செயல் நிகழ்வு அல்ல என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த வைராகியம் உங்களை உள்ளுக்குள் சாதாரணமாக வரவில்லை. இது கடவுளின் நேரடி அழைப்பு.
ஆழ்மனதோடு நெருக்கமாக இருந்த உறவுகள் கூட உங்களை விட்டு விலகத் தொடங்கும். ஒரு காலத்தில் யாரில்லாமல் வாழவே முடியாது என்று நினைத்திருக்கிறீர்களோ அவர்கள் திடீரென்று உங்களுக்கு அந்நியவர்களாக தோன்றுவார்கள். சில நெருங்கிய உறவுகள் கூட நீங்கள் அவர்களின் வாழ்க்கையில் ஒருபோதும் இருந்ததில்லை என்பதை போல நடந்து கொள்வார்கள். மேலும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இதற்கெல்லாம் நீங்கள் எந்த தவறும் செய்திருக்க மாட்டீர்கள். எந்த சண்டையும் இல்லை, எந்த வாக்குவாதமும் இல்லை. அப்படி இருந்தும் வாழ்க்கை ஒரு திருப்புமுனையை எடுக்கும். எல்லாம் உங்களை விட்டு விலகிச் செல்லும். ஆரம்பத்தில் இந்த மாற்றத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஏன் இப்படி நடக்கிறது? நான் ஏதாவது தவறு செய்தானா என்று இதயம் மீண்டும் மீண்டும் கேட்கும். ஆனால் எங்கிருந்தும் பதில் வராது. நீங்கள் தனியாக விடப்படுவீர்கள். எந்த ஒலியும் இல்லாத ஒரு அமைதியான சூழ்நிலையில் மௌனம் மட்டுமே இருக்கும். ஆனால் அந்த மௌனமே மெதுவாக உங்கள் வழிகாட்டியாக மாறும். இந்த நிலையை நீங்கள் கவனமாக பார்க்க தொடங்கும் போது ஒரு விஷயம் புரிய வரும். இந்த வெறுமை கடவுளின் ஒரு திட்டமாகும். அவர் உங்களை உலகத்திலிருந்து துண்டிக்கவில்லை, மாறாக உலகின் மாயையிலிருந்து உங்களை விடுவிக்கிறார். பரமஹம்ச யோகானந்தர் ஒரு இடத்தில் எழுதியுள்ளார், ஆன்மா கடவுளை நோக்கி நகரத் தொடங்கும் போது அது தன்னை கீழே இழுக்கும் அனைத்தையும் விட்டுவிடுகிறது. இந்த மாற்றம் அந்த செயல்முறையின் ஒரு பகுதியாகும். உங்கள் பழைய உலகம் மெதுவாக இடிக்கப்படுகிறது. இதனால் ஒரு புதிய உணர்வு பகு பகுதிக்கு ஒரு கோயில் கட்டப்பட முடியும். இதுவே ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் வைராக்கிய அக்னி என்று கூறிய செயல்முறை. அங்கு அனைத்து உலக பந்தங்களும் மெதுவாக எரிக்கப்படுகின்றன. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் விசித்திரமான மாற்றங்களை நீங்கள் கண்டால், மக்கள் உங்களை விட்டு விலகி செல்கிறார்கள், வேலையில் ஆர்வமில்லை, பழைய விஷயங்கள் இப்போது ஈர்ப்பு இல்லை என்றால் உங்கள் திசையை வேறு யாரோ தீர்மானிக்கிறார்கள் என்பதற்கான அறிகுறி இது. பிரபஞ்சம்தானே தலையிடும் நிலை இது. இவையெல்லாம் சாதாரணமாக நடப்பதில்லை. கடவுளால் அழைக்கப்பட்ட ஆன்மாவின் தயாரிப்பு இது. நான்காவது அறிகுறி, சேவை மனப்பான்மை பிறந்து உங்கள் இன்பத்தை விட மற்றவர்களின் துயரத்தால் நீங்கள் பாதிக்கப்படும் போது இந்த அறிகுறி மிகவும் ஆழமானது. ஆன்மா தன்னை ஒரு வரையறுக்கப்பட்ட உடல் என்று கருதாமல் முழு படைப்பின் ஒரு பகுதியாக கருதும் நிலை இது. மற்றவர்களின் துயரம் ஏதோ ஒரு வகையில் உங்களது துயரமே என்று நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். முன்பு மற்றவர்களுக்குரிய பிரச்சனைகள் என்று நீங்கள் அலட்சியப்படுத்தியவை இப்போது உங்களை உள்ளுக்குள் பாதிக்கும். மற்றவர்களுக்காக நான் என்ன செய்ய முடியும்? என் என் வாழ்க்கையின் நோக்கம் என் இன்பம் மட்டும்தானே, அல்லது இந்த உலகத்தில் வேறு ஏதேனும் பயனுக்காக நான் வந்தேனா என்று நீங்கள் இரவுகளில் விழித்திருந்து சந்திப்பீர்கள். இந்த கேள்விகள் உள்ளுக்குள் இருந்து எழும்போது ஆன்மா முழுமையாக தயாராக உள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் தேர்ந்தெடுக்கும் ஆன்மாக்கள் வெறும் தியானத்தில் அமர்ந்து மோட்சம் பெறுவதற்காக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. அவர்கள் இந்த உலகிற்கு ஏதாவது திருப்பி கொடுக்க அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் மக்களுக்கு வழிகாட்டுகிறார்கள், இருட்டில் ஒளியாகிறார்கள். கருணைக்கு எடுத்துக்காட்டுகளாகிறார்கள். துயரத்தை அனுபவித்தவர் மட்டுமே கருணை காட்ட முடியும். உங்கள் வாழ்க்கையில் சேவை மனப்பான்மை மேலோங்கி தொடங்கும் போது, மற்றவர்களின் துயரங்கள் உங்கள் தனிப்பட்ட மகிழ்ச்சியை விட உங்களை பாதிக்க பாதிக்க தொடங்கும் போதே அதுவே கடவுள் உங்கள் இதயத்தில் அமரத் தொடங்கும் தருணம். நீங்கள் எந்த ஒரு பிரிவின் அல்லது மதத்தின் ப பற்றாளராக இருப்பதில்லை. நீங்கள் ஒரு நகரும் ஆற்றலாகவே மாறுகிறீர்கள். ஒரு ஊடகம், ஒரு பாலம். பரமஹம்ச யோகானந்தர் கடவுளை அடைவதற்கான மிக அழகான வழி மற்றவர்களுக்கு சேவை செய்வதே என்று கூறினார். இந்த சேவை எந்த பிரச்சாரமோ காட்சியோ அல்ல. அது ஒரு உள் ஈர்ப்பு. நீங்கள் விரும்பினாலும் நிறுத்த முடியாது. யாராவது துயரத்தில் இருக்கும்போது உங்கள் கைகள் தானாகவே அவர்களுக்கு உதவ நீளும். யாராவது இருட்டில் தத்தளிக்கும் போது உங்கள் இதயம் தானாகவே அவர்களுக்கு ஒளியை கண்டறியும். இதுவே கடவுள் தனது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களில் நிரப்பும் தெய்வீகம். உங்களுக்குள் உங்களுக்குள்ளும் இந்த மாற்றம் தொடங்கிவிட்டால், மற்றவர்களின் துயரத்தை பார்த்து உங்களுக்கு நிம்மதி இல்லை என்றால், ஒரு பெரிய நோக்கத்திற்காக நீங்கள் அனுப்பப்பட்டதாக உணர்ந்தால், உங்கள் இதயம் இப்போது உங்களுக்காக மட்டும் துடிக்கவில்லை என்றால், நான்காவது அறிகுறி வெளிப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போது உங்கள் வாழ்க்கை உங்களுடையது மட்டுமல்ல, அது கடவுளின் உடைமையாகிவிட்டது. இந்த நான்கு அறிகுறிகளை அறிந்த பிறகு ஒரு விஷயம் தெளிவாகிறது. இந்த வாழ்க்கை ஒரு தற் தற்செயல் நிகழ்வு அல்ல. உங்கள் வாழ்க்கையில் இந்த அறிகுறிகள் வெளிப்பட்டால் கடவுளே தனது சிறந்த திட்டத்திற்காக உங்களை தேர்ந்தெடுக்க அரிய ஆன்மாக்களில் நீங்கள் ஒருவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த திட்டம் என்ன என்பதை எந்த குருவும் புத்தகமும் எதிர்காலத்தை கூறுபவரும் சொல்ல முடியாது. இதை உங்கள் ஆன்மாவும் பரமாத்மாவும் இணைந்ததுதான் தீர்மானிக்கும். இப்போது நீங்கள் உங்கள் உள்ளே திரும்பி பார்த்து, இந்த அறிகுறிகள் என்னிடம் இருக்கிறதா? நான் கடவுள் கடவுள் விரும்பும் பாதையில் செல்கிறேனா என்று கேள்வி கேட்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆம் என்றால் இப்போது நீங்கள் நிற்க முடியாது. இப்போது நீங்கள் திரும்பி பார்க்க தேவையில்லை. இப்போது உங்கள் ஒவ்வொரு அடியும் ஒரு ஆசிர்வாதம். உங்கள் மௌனமும் ஒரு செய்தி. இந்த வீடியோ உங்களை அறிவுபூர்வமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் வாழ்க்கையை மாற்றும் வகையில் இருந்திருந்தால் அதை லைக் செய்யுங்கள். எந்த அறிகுறி உங்கள் வாழ்க்கையுடன் பொருந்துகிறது என்பதை கமெண்ட் செய்து சொல்லுங்கள். மேலும் History stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.